அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்னைக்கு நாம வந்து திருக்குரானோட இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்கரால வர்ற ஒரு முக்கியமான விஷயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா அந்த மூணாவது வசனம், இரையச்சம் உள்ளவங்க, அதாவது முத்தக்கீன்களோட மூன்று முக்கிய பண்புகளை சொல்லுது.
ஆமா.
இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவங்களோட விளக்க உரை இதுக்கு என்ன மாதிரி ஒரு ஆழமான பார்வையை தருதுன்னு அலசலாம். நம்ம நோக்கம் இந்த அடிப்படை பண்புகளை தெளிவா புரிஞ்சுக்கிறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. குரான் வந்து முத்தகீன்களுக்கு வழிகாட்டின்னு ஆரம்பிக்குது இல்லையா?
ஆமா.
அப்போ அவங்களோட பண்புகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்னு கசீரோட தஃப்சீர் வழியா இதை இன்னும் கொஞ்சம் நுணுக்கமா பாக்கலாம்.
சரி, முதல் பண்பு மறைவானவற்றை நம்புவார்கள், அதாவது ஈமான் பில் ஹைப். இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஈமான் அப்படிங்கிறது அது வெறும் மேலோட்டமான நம்பிக்கை இல்ல. இமாம் ஷாஃபி, அஹ்மத் பின் ஹம்பல் போன்ற பெரிய அறிஞர்கள் சொல்ற மாதிரி இது அல்லாஹ் கிட்டிருந்து அவனுடைய தூதருக்கு வந்த எல்லா உண்மைகளையும் முழு மனசோட ஏத்துக்கிறது.
ம்.
அப்புறம் நாவால அதை வெளிப்படுத்தி நம்ம உடல் உறுப்புகளால அதன்படி செயல்படுறது.
ஆமா, செயல்ல காட்டணும்.
இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த ஈமான் ஒரே மாதிரி இருக்காது. நல்ல செயல்கள் செய்யும்போது இது கூடுமா.
ஓ, அப்படியா?
ஆமா, பாவங்கள் செய்யும்போது குறையுமா. இது ஒரு தொடர் முயற்சிங்கிறது காட்டுது. அப்புறம் ஈமான்கிற சொல்லுக்கு அச்சம்னு ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்றாங்க.
அருமையான விளக்கம். அடுத்து ஃபைவ், அதாவது மறைவானவை. இது என்ன?
இப்னு அப்பாஸ் ரலி சொல்ற மாதிரி இது அல்லாஹ், வானவர்கள், அவனுடைய தூதர்கள், சொர்க்கம், நரகம் இந்த மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியாத புலன்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள்.
ஆமா, சுஃபியான் அசௌரி ரஹ, அதாவ் ரஹ போன்ற அறிஞர்களும் கிட்டத்தட்ட இதே கருத்தை தான் சொல்றாங்க. அல்லாவை நம்புறது, ஸ்வர்க்கம் நரகத்தை நம்புறதுன்னு எல்லாமே ஒண்ணுதான் சொல்ல போனா.
சரிதான்.
ஆனா ஒரு கேள்வி வருது இல்லையா, ஏன் இந்த மறைவான நம்பிக்கை முதல் பண்பா வைக்கப்பட்டிருக்கு? ஒருவேளை இதுதான் மற்ற எல்லா செயல்களுக்கும் நம்பிக்கைகளுக்கும் அஸ்திவாரமா இருக்குமோ?
இதுல ரொம்பவே யோசிக்க வைக்கிற ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அவங்க நேர்ல பார்க்காத நாம,
ஆமா, பிற்காலத்துல வர்றவங்க.
ஆமா, நாம குரானையும் ஹதீஸையும் மட்டும் ஆதாரமா வச்சு நம்புறவங்களுக்கு நபியோட வாழ்ந்த தோழர்களை விட சில சூழல்கள்ல அதிக நன்மை கிடைக்கலான்னு ஒரு நபிமொழி இருக்கு.
அப்படியா?
ஆமா, அபூதர் ரலியல்லா அல்லது அபு ஆமிர் அல் அஷாரி ரலியல்லா அறிவிச்சுதான் வருது. பார்க்காமலே நம்புறதுக்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க.
நிச்சயமா. இந்த அசைக்க முடியாத நம்பிக்கை அது இயல்பாவே இறைவனோட நேரடி வணக்கத்துல வெளிப்படுது. அதுதான் நம்மள ரெண்டாவது பண்புக்கு கூட்டிட்டு போகுதுன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். தொழுகையை நிலைநிறுத்துதல், யுகிமூன சொலாத்.
ஆமா.
இங்க யுகிமூன அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். வெறுமனே தொழுவாங்கன்னு சொல்லாம நிலைநிறுத்துவாங்கன்னு சொல்லியிருக்கு.
ம்.
நிலைநிறுத்துதல்.
இப்னு அப்பாஸ் ரலி சொல்ற மாதிரி இது தொழுகையோட எல்லா கடமைகளையும் ஒழுங்கா ஓதுறது, ருக்கு செய்யறது, சஜ்தா செய்யறதுன்னு முழுமையா சரியா அததோட முறைகளோடு செய்யறத குறிக்குது.
ஆமா, கத்தாடாரா இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்துறாங்க. முறையா உழு செய்யறது, தேவைப்பட்டா குளிக்கிறது, சரியான நேரத்துல தொழுறது, எல்லா அம்சங்களையும் கவனமா பேணி செய்யறதுன்னு.
சரி.
மொழி ரீதியா சலாத்துனா பிரார்த்தனைன்னு அர்த்தம் இருக்கலாம். ஆனா இஸ்லாமிய வழக்கத்துல இது குறிப்பிட்ட வடிவத்தோட செய்யப்படுற ஒரு தனித்துவமான வணக்கம்.
ஆமா, இறைவனோட ஒரு நேரடி தொடர்பு.
கரெக்ட். இது முழுக்க முழுக்க இறைவனுக்கும் நமக்கும் உள்ள உறவை பத்தினது.
இறைவனோட இந்த நேரடி தொடர்புக்கு அப்புறம் அடுத்த பண்பு வந்து சக மனிதர்களோட நம்ம உறவை பத்தி பேசுது. நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து செலவு செய்வார்கள். வபிம்மாரசக்கனாகும் யுன்ஃபிஹூன்.
ம் செலவு செய்யறது.
இப்னு அப்பாஸ் ரலி இது கட்டாய தர்மமான ஜக்காத்தை குறிக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா இதுல ஒரு சின்ன நுணுக்கம் இருக்கு இல்லையா?
ஆமா, இருக்கு. சில அறிஞர்கள் சுட்டி காட்டுற மாதிரி இந்த வசனம் இறங்குனப்ப ஜகாத் இன்னும் கட்டாயமாக்கப்படல.
ஓ, அப்படியா?
ஆமா. அதனால இது ஆரம்பத்துல ஒருத்தர் தன்னோட குடும்பத்துக்கு செய்யற செலவு உட்பட எல்லா விதமான நல்ல செலவுகளையும் குறிச்சிருக்கலாம். ஆனா கத்தாதா ரஹ்மத்துல்லா இதுக்கு சொல்ற பார்வைதான் ரொம்ப ஆழமானது. நமக்கெல்லாம் ஒரு முக்கியமான படிப்பினை.
என்ன சொல்றாங்க?
அவங்க சொல்றாங்க, இந்த செல்வம் உனக்கு நிரந்தரமா ஒப்படைக்கப்படல. அது உன்கிட்ட தற்காலிகமா கொடுக்கப்பட்ட ஒரு அமானிதம், ஒரு ட்ரஸ்ட்.
ஆஹா.
அதனால இறைவன் உனக்கு கொடுத்த செல்வத்துல இருந்து மத்தவங்களுக்கு கொடு. இது செல்வத்தை பத்தின நம்ம பார்வையையே மாத்துது இல்லையா?
நிச்சயமா. அது நம்மளோடது இல்ல, இறைவளா தந்ததுன்னு ஒரு பார்வை வருது.
அதேதான். இப்னு ஜரீர் ரஹ் இதை எல்லாத்தையும் இணைச்சு இது கட்டாய சகாத், குடும்பச் செலவு, மற்ற தர்மங்கள்னு எல்லா நல்ல செலவுகளையும் உள்ளடக்கும்னு ஒரு சமநிலையான முடிவுக்கு வர்றாங்க.
சரி, நீங்க கவனிச்சிருப்பீங்க, குரான்ல பல இடங்கள்ல தொழுகையும் இப்படி செலவு செய்யறதும் இணைஞ்சே வரும்.
ஆமா, நிறைய இடங்கள்ல வருது.
ஒன்னு இறைவனோட நம்ம உறவை பலப்படுத்துது, இன்னொன்னு சக மனிதர்களோட நம்ம உறவை மேம்படுத்துது.
ரொம்ப சரி. ஆக சுருக்கமா பார்த்தா இரையச்சத்தோட இந்த ஆரம்ப கட்ட அடையாளங்கள் மூணு. ஒன்னு, புலன்களுக்கு எட்டாத மறைவான உண்மைகளை உறுதியா நம்புறது, அதாவது ஈமான்.
ஆமா.
ரெண்டு, தொழுகைய அதோட முழுமையான அர்த்தத்தோட சரியா நிலைநிறுத்துறது, சலாத்.
சரி.
ம் மூணு, இறைவன் கொடுத்த செல்வத்தை ஒரு அமானிதமா கருதி தனக்கும் பிறருக்கும் தர்மமாகவும் உதவியாகவும் செலவு செய்யறது. இன்ஃபேக்ட் இது ஒரு முஸ்லிமோட நம்பிக்கை, வணக்கம், சமூக பொறுப்பு எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு முழுமையான வாழ்வியல் பார்வை மாதிரி இருக்கு.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. இந்த பண்புகள் தான் உண்மையான முத்தக்கியா மாறுறதுக்கான முதல் படிகள்னு இப்னு கசீரோட விளக்கம் நமக்கு நல்லா காட்டுது.
ம்.
சரி, நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வியோட நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
நாம இன்னைக்கு ஆதாரங்கள், கண்ணால பார்க்குற விஷயங்கள் இது மேலெல்லாம் அதிக நம்பிக்கை வைக்கிற உலகத்துல வாழ்றோம் இல்லையா?
ஆமாம், அறிவியல் யுகம்.
அப்படி இருக்கும்போது இந்த முதல் பண்பு, அதாவது பார்க்காமலே புலன்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் மேல நம்பிக்கை வைக்கிறது, இது உங்களோட அன்றாட வாழ்க்கையில, உங்க முடிவுகள்ல, உங்க பார்வையில என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? இதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.